தமிழர்கள் இயற்கையோடு ஒன்றைத்து வாழ்ந்தார்கள். அதனாலேயே பருவ காலங்களுக்கு ஏற்ப பண்டிகைகளை கொண்டாடினார்கள். சித்திரை புத்தாண்டு கொண்டாட்டத்தில் சிறப்பு பெறும் மற்றொரு விடயம் பச்சனங்கள். தமிழ் சிங்கள புத்தாண்டுக்கென்றே சில விசேட பலகாரங்களும் காணப்படுகின்றன. அது குறித்த பல விடயங்களை நாங்கள் இன்று தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அது தொடர்பாக பல விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நமது கலையகத்திற்கு வருகை தந்திருக்கின்றார் தேஜஸ்வராலயா கலைக்கூடத்தின் இயக்குனர் கலைஞானசுரர் ஸ்ரீமதி சுபாஷினி பிரணவன் எமது கலையகத்திற்கு வருகை தந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
புத்தாண்டு காலம் ஆரம்பித்து விட்டாலேயே வீடுகளில் மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. பண்டிகை என்றாலே முதலில் இனிப்புகள் பச்சனங்கள் உட்கொள்வதிலேயே எல்லோரும் ஆர்வமாக இருப்பார்கள் இல்லையா? உங்களுடைய பார்வையில் பண்டிகைகளும் பச்சனங்களும் அதை பற்றி கூறுங்க.
நிச்சயமாக நல்லதொரு நாளிலே நல்லதொரு பொழுதிலே சித்திரை மகளை வரவேற்கக்கூடிய நல்ல தருணத்திலே இந்த சூரியனோடு தொடர்பான பண்டிகையில் அதை நாமத்தோடு இருக்கக்கூடிய அந்த காணொளி வடிவிலான காட்சி அமைப்பில் உங்கள் அனைவரையும் ஆதவன் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவரையும் பேரன்போடு வருகென மகிழ்வோடு வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த சித்திரை புத்தாண்டினுடைய நல்லதொரு வாழ்த்தினை என்னுடைய கவித்தமிழிலே உங்களுக்காக. சித்திரையின் முதல் நாள் வெய்யோன் மேட சக்கரதரு ராசிக்குள் உட்பவிக்கும் பொற்புடை நாள் வருடப் பிறப்பென்றே உலக ஒப்புவமை வழக்காறு என்றுமே யாம். ஆண்டாண்டு தோறும் சித்திரை திங்கள் துளிர்க்கும் போது அறுசுவை உணவோடு உணர்வொன்றி தமிழர் புதிதாக மலர வாழ்வு புதுமணம் கமழ வேண்டி நம்பிக்கையோடு நல்லெண்ணத்தால் எடுத்து அடி வைப்பார். தத்துவமாய் தனித்துவமாய் அற்புதமாய் வாழ்க்கை மகத்துவமாய் வருடமெனும் காலம் வரையறைப்பட்டு சித்திரை மாத சிறப்புகளில் வாய்க்கு ருசியான வகை சொல்லும் போக்கு நிலையில் பொதிந்த நுட்பத்தை பேசும் பொருட்டாக்கி பெருந்தருணம் ஆக்கிய உங்களுக்கு என் வணக்கமும் வந்தனமும். சித்திரை மகளை வரவேற்கும் தருணத்தில் நெஞ்சம் இனிக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.
அருமையான கவிதையை கூறியிருந்தீர்கள். பண்டிகை என்றாலே இனிப்புகள் பச்சனங்கள் அறுசுவையான உணவுகளை தயாரித்து தாமும் உண்டு அயலவர்களோடு உண்டு பரிமாறுவது தனி சந்தோஷம் இல்லையா?
நிச்சயமாக
நல்லதொரு கருத்தை கூறியிருந்தீர்கள். இன்றைய காலகட்டத்தில் தமிழர்களின் வாழ்வியலில் இந்த பச்சனங்கள் எந்த அளவு பொருந்தி நிற்கின்றது?
வாழ்வியலில் பட்சணம் என்கின்ற இந்த உணவோடு தொடர்பான விருந்தோம்பல் பண்பு சால்பு நிறைந்ததாக தமிழர்களினுடைய வாழ்வியலில் பெரிதும் பேசப்பட்ட ஒரு பொருள்.
வந்தாரை வரவேற்கின்ற பாங்கிலே முதலில் எண்ணுவது விருந்தோம்பல். அந்த வகையிலே சிறந்த நன்னாளிலே அறுசுவை என்று சொல்லத்தக்க வகையிலே இந்த உணவுகளை பரிமாற்றம் செய்து பகிர்ந்து மன உணர்வுகளோடு ஒன்றி நிற்கின்ற ஒரு பெரும் கருணை பண்பினை இந்த பண்பாடும் பண்டிகையும் அது சார்ந்த இந்த பட்சணங்களும் சுட்டி நிற்கின்றன. சிறு வயதில் படித்த ஒரு பாடல் ஞாபகம் வருகின்றது. அம்மா நான் விளையாடப் போறேன், கையில் அன்புடன் பட்சணம் தந்தனுப்பெண்ணை, சும்மா நான் விளையாட மாட்டேன். இந்த மாதிரி ஒரு பட்சணமாக வாழ்ந்து அந்த பட்சணங்களோடு பொதிந்து இந்த வாழ்க்கையை மேம்படுத்தத்தக்க வகையிலே அது சிற்றுண்டியாகட்டும், விருந்தோம்பலாக இருக்கக்கூடிய எங்கள் உணவு வகைகளாகட்டும், இந்த விருந்தோம்பல் பண்பில் சிறந்த ஒரு சால்வு நிறைவினை சுட்டி நிற்கக்கூடிய இனமாக நாங்கள் எங்களுடைய தமிழர்களினுடைய சால்வுகளை பார்க்கலாம். அந்த வகையிலே இந்த பண்டிகைகள் கலாச்சாரம் சார்ந்ததாக, சமய வழிபாடு சார்ந்ததாக இருக்கின்றன. இந்த பண்பாட்டு நிலையிலே பண்பாடுகளை கொண்டாடுகின்ற வகையிலே சமயம் சார்ந்தோ அல்லாது இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் இந்த வாழ்வியலில் இருக்கக்கூடிய நல்ல தத்துவங்களை நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற போதிலே உணவாக உட்கொள்கின்ற தத்துவத்தை இந்த பட்சணங்கள் சுட்டி நிற்கின்றன என்றால் மிக இல்லை. கலாச்சாரங்களாகட்டும், வாழுகின்ற காலம் கொண்டிருக்கின்ற வெட்ப தட்ப காலநிலைகளை பொறுத்து எங்களினுடைய உணவுகள் பொருந்தி நின்றன. அந்த வாழுகின்ற காலத்திலே காலங்கள், அதாவது குறிப்பாக மாதங்களில் குளிர்காலம், கோடைகாலம், இந்த வெப்ப தட்பங்களை பொறுத்து உணவுகள், பட்சணங்கள் எங்களுடைய வாழ்வில் அது சிற்றுண்டி வகையாக விருந்துபசார பண்புகளிலே மேலோங்கி நிற்கின்ற ஒரு சால்பிலே நாங்கள் பார்க்கின்ற போது இந்த உணர்வுகள் என்றுமே உணவோடு பொருந்தி நிற்கின்றன.
நிச்சயமாக
எங்களுக்கு ரசங்கள், அதாவது ஒவ்வொரு உணர்வுகளோடு நாங்கள் வாழுகின்றோம். அழுகையாகட்டும், கோபமாகட்டும், சிரிப்பாகட்டும், அதாவது இன்பமும் துன்பமுமாக இருக்கக்கூடிய பகலும் இரவும் எவ்வாறு ஒரு நாளிலே பொதிந்திருக்கின்றதோ அதே போல இன்பமும் துன்பமும் இருக்கக்கூடிய அந்த இரண்டுமாக இருக்கின்ற வாழ்க்கையில் சுவைகள், உணர்வுகள் உணவோடு பொருந்தி நிற்கின்ற தன்மை, அதனை அறுசுவையாக உண்டு மகிழ்கின்ற பாங்கிலே இந்த சித்திரை மகள் பிறக்கின்ற தருணத்தில் அந்த அறுசுவை உண்டிகளை பரிமாறி நாங்கள் இன்புற்று எங்களுடைய உணர்வுகளையும் அந்த மெருகேறச் செய்கின்ற தருணத்தை இந்த தலைப்போடு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன்.
தெளிவான விளக்கத்தை கூறியிருந்தீர்கள். இலங்கையை பொறுத்தவரையில் இரு மதத்தினர் இணைந்து கொண்டாடும் பண்டிகையாக இந்த சித்திரை பண்டிகை அமைகின்றது. அந்த வகையில் இரு சாரருக்கும் பல வகையான விசேட பலகாரங்கள் காணப்படுகின்றன. அது தொடர்பாக பேசலாம்.
நிச்சயமாக இன மதங்கள் கடந்த நிலையில் கூட இந்த சித்திரை மாதத்தை நோக்கலாம். சித்திரை மாதத்திலே மிக சிறப்பான நாட்கள் எங்களுடைய வழக்காறுகளில் நாங்கள் கொண்டிருக்கின்றோம். சித்ரா பௌர்ணமி என்று சொல்கின்றோம். அந்த நாளிலே சந்திரனுடைய அதிகமான வெப்பம் வரக்கூடிய நிலையிலே அந்த நாள் எவ்வாறு தன்மை பொருந்தியதாக இருக்கும். இவ்வாறு அந்த சித்திரை மாதத்திற்கான அட்சய திருதிகை என்று சொல்லக்கூடிய இவ்வாறு சிறப்புகள் பொருந்திய ஒரு திங்களாக இந்த சித்திரையை பார்க்கின்ற போது எங்களினுடைய சூழமைவில் இருக்கக்கூடிய தாவரங்கள் தருக்களின் வகையில் குறிப்பாக வேப்பம்பூ அந்த காலங்களிலே மலரக்கூடிய பூக்கக்கூடிய ஒரு காலம். அப்போ வேம்பு என்று பார்க்கின்ற போது அது ஒரு கசப்பான உணர்வை எங்களுக்கு தரக்கூடியதென்று தெரிந்தாலும் வாழ்க்கையிலும் கசப்பான விடயங்கள் இருக்கக்கூடிய நிலையில் அந்த வேப்பம் பூவோடு சர்க்கரையை குழைத்து ஒரு பச்சடி செய்வது எங்களுடைய தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு எங்கள் உணவுகளில் ஒரு சால்வு நிறைந்த வழக்காறாக நாங்கள் பார்க்கலாம் அந்த பச்சடியை. இப்போ வேப்பம் பூவிலே சர்க்கரையை கலந்து, ஆகவே அந்த கசப்போடு இனிப்பை நாங்கள் கலந்தேனும் வாழ்விலே அந்த சுவையை நாங்கள் எடுக்க வேண்டும் என்பது ஒரு சூட்சுமமான தத்துவமாக பார்க்கின்றோம். இது எங்களினுடைய தமிழர்களினுடைய சால்வியலில் இருந்தாலும் எங்களுடைய தமிழர்களினுடைய வாழ்வியலிலே பலகார வகையிலே முறுக்கு சிக்கல்கள் நிறைந்ததாக இருக்கும். அது முறுக்கினுடைய வடிவம். இந்த சிக்கல்கள் நிறைந்த ஒரு சூழமைவு வாழ்க்கையில் எல்லோரும் சந்திக்கின்ற ஒன்று. அப்போ இந்த சிக்கல்களை எவ்வாறு நாங்கள் தீர்ப்பது, ஆகவே குறியீடாக கூட எங்களுடைய உணவுகள் இருந்திருக்கின்றன என்பது நாங்கள் இங்கே எண்ணத்தக்க ஒரு தருணமாக பார்க்கின்றேன்.
சமாளிப்பது
இந்த உணவு வகைகளில் நாங்கள் பலகாரம் என்று சொல்கின்ற போது பாய்த்தம் பணியாரம், சீனி அரியதரம் என்று சொல்வார்கள். இந்த பழமையான பலகார வகைகளை நாங்கள் தொன்று தொட்டு எங்களுடைய சால்வுகள் உணவுகள் வகைகளிலே இவற்றை ஆக்கி ஆக்கி என்று சொன்னால் இப்போது இருக்கக்கூடிய நிலையில் நாங்கள் கடையில் வாங்குவதல்ல, எங்களினுடைய வீட்டிலே அதை தயாரித்து எங்களுடைய மூத்தோர்களினுடைய கரங்களால் அதை பதப்படுத்தி அதை ஆக்கி வருகின்ற உறவினர்களுக்கு, அதேபோல் நாங்கள் நல்ல நாளிலே அவர்களினுடைய இல்லங்களுக்கு சென்று இந்த விருந்தோம்பல் பண்பிலே, விருந்துபசார பண்பிலே இந்த சிற்றுண்டி வகைகளை பகிர்ந்து கொள்கின்றோம். நாங்கள் சொன்னதைப் போல இந்த இன மதங்கள் கடந்து ஒரே வகையான எண்ணக்கருக்களோடு இந்த உணவுகள், சிற்றுண்டிகள், பலகாரங்கள், பட்சணங்களை நாங்கள் பார்க்கலாம். அவற்றின் உட்கருத்தாக நாங்கள் பார்க்கின்ற இந்த தத்துவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது.
நல்லதொரு கருத்து. கலாசாரத்தினை வெளிப்படுத்தவும் அயலவர்களுடன் இணைந்து எங்களுடைய ஒற்றுமையை மேம்படுத்தவும் சந்தோஷத்தினையும் பகிர்ந்து கொள்வதற்கும் இந்த சித்திரை புத்தாண்டு எங்களுக்கு பெரிதும் வாய்ப்பளித்திருக்கின்றது. இன்றைய நவீன காலத்தில் நிச்சயமாக பலகாரங்கள் உண்மையிலேயே வீடுகளில் செய்யப்படுவதை விட கடைகளில் வாங்குகின்ற சந்தர்ப்பங்கள் தான் அதிக அளவில் காணப்படுகின்றது. அது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
இது ஒரு காலத்தினுடைய தேவைகளோடு நாங்கள் சிந்திக்கின்ற தருணம்.
தெறி அழுத்தி தொழில் நடாத்துகின்ற உலகத்திலே வாழுகின்றோம். ஒரு காலத்தில் உதாரணமாக இந்த சித்திரை திங்களில் நாங்கள் தயாரிக்கின்ற விருந்துபசாரம் செய்கின்ற இந்த சிற்றுண்டி வகைகள் பட்சணங்களுக்கு அப்பால் தமிழர்களினுடைய வாழ்வியலில் இருக்கின்ற சாதாரணமான ஒரு காலை உணவு தோசை, இந்த மாதிரி பார்க்கின்ற போது எங்களுடைய முன்னோர்கள், குறிப்பாக நான் கூட சிறு பிள்ளையாக இருந்த காலத்தில் என்னுடைய தாயார் முதல் நாள் அந்த உளுந்தை ஊற வைத்து அதை எங்களுடைய வீட்டின் கொல்லைப்புறங்களில் இருக்கக்கூடிய அந்த ஆட்டுக்கல் அதில் அதை அரைத்து கிட்டத்தட்ட ஒரு 24 மணி நேரம் எடுக்கும் அந்த தோசையை நாங்கள் உணவாக பெறுவதற்கு. அவ்வளவு நீண்ட ஒரு செயற்பாடு திட்டத்தின் கீழ் அந்த உணவை தயாரிக்கின்ற ஒரு இயல்பு எங்களுடைய முன்னோர்கள் வாழ்க்கையிலே இருந்தது. ஆனால் இன்று ஒரு அரை நொடி பொழுதில் பொதியிடப்பட்ட அந்த பேக்கெட்டில் வரக்கூடிய அந்த கலவையை நாங்கள் வார்த்து இன்று தோசை என்று சாப்பிடக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். காலத்தால் நாங்கள் இடைவெளியாகி கொண்டிருக்கின்றோம். காலம் எங்களை இடைவெளியாக்கி தலைமுறைகளுக்கும் அந்த இடைவெளியை தந்திருக்கின்றது. அவர்கள் இவர்கள் என்று கால இடைவெளியில் நாங்கள் பார்க்கின்ற போது இன்றைய காலத்தில் நேரம் இல்லை என்று சொல்லத்தக்க வகையிலே எல்லோரும் நேரங்களை சுமந்து அதற்கு அப்பால் வேலை பழுக்களோடு இருக்கக்கூடிய பொழுதிலே தங்களை கழித்து வருகின்றார்கள். ஆனாலும் முன்னைய காலங்களில் பல வேலைகள் இயந்திரங்கள் ஆற்றி தராத ஒரு காலத்தில் மனித வலுவால் இயக்கிய எங்களுடைய வாழ்வியல் கோலங்களில் மிக அதிகமான செயற்படு திறன் மிக்க காரியங்களை அவர்கள் ஆக்கியிருந்தார்கள். அப்படி பார்க்கின்ற போது இன்றைய காலத்தில் இந்த பட்சணங்களை நாங்கள் இன்றைய சித்திரை திங்கள் நாளிலே யோசிக்கின்ற போது செய்வதற்கு தெரியாது என்ற ஒரு நிலையும் தோன்றியிருக்கின்றது. எங்களுக்கு இதை ஆக்குவது எப்படி என்று தெரியாது என்று இன்னொரு காணொளி வடிவின் ஊடாக நாங்கள் தேடுதலை மேற்கொள்கின்ற தலைமுறையினரை உருவாக்கி விட்டோம் என்று உண்மையில் இங்கே கூறித்தான் ஆக வேண்டும்.
மாற்றங்கள் சிறந்தவையாக இருந்தாலும் கூட அந்த மாற்றங்கள் நம் பாரம்பரியங்கள் நம்மிலிருந்து விடுபடுவதற்கு ஒருபோதும் வழிவகுக்க கூடாது இல்லையா?
நிச்சயமாக பண்பாடு சுமந்து நிற்கக்கூடியதுதான் இந்த பண்டிகைகள். இந்த பண்டிகைகளின் ஊடாக பண்பாடுகளை, கலாச்சாரங்களை, எங்களினுடைய பழமைகளை எவ்வாறுதான் எங்கள் வாழ்க்கை முறை இருந்தது, இருக்கின்றது, இருக்கும் என்ற நம்பிக்கையில் அடுத்த தலைமுறையினரிடம் நாங்கள் கடத்த வேண்டிய பொறுப்பு இருந்துதான் வந்தது. எப்போது இல்லாமல் போனது என்று சொல்ல தெரியவில்லை. அவ்வாறு ஒரு காணாமல் போன ஒரு காலகட்டத்துக்குள் திணிக்கப்பட்டு இன்று இந்த பட்சணங்களை ஆக்குவதற்கு தெரியாத ஒரு தலைமுறையினர் மிக இலகுவில், இன்னும் குறிப்பாக இப்போது சொல்ல போனால் கைபேசியில் இவற்றை ஆர்டர் பண்ணி எடுக்கக்கூடிய வகையிலே தங்களுடைய இந்த பண்டிகைகளை கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் பழமையான இந்த கொண்டாட்ட வகைகளில் பட்சணங்கள் எவ்வாறு பொருந்தி நிற்கின்றன என்று எண்ணி பார்க்கின்ற போது தாச்சி சட்டி வைத்தல் என்று ஒரு சம்பிரதாய வழக்கு இருந்தது. அதாவது நல்ல நாளிலே குறிப்பாக இந்த பண்டிகை தவிர நல்ல நாள் காரியங்களில், இப்போ திருமண வீடு, நல்ல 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 நன்மையான காரியங்கள் நடக்கின்ற போது கூட ஊரில் இருக்கின்ற அத்தனை உறவுகளும் வந்து அந்த அவரவர்களுடைய வீட்டில் இருந்து ஒன்றாக இருந்து கதைத்து பேசி அந்த குடும்ப உறவுகளை வலுப்படுத்தி இந்த பலகாரங்களை சுட்டுக்கொள்வது எங்களுடைய ஒரு பழமையான சிந்தனையிலே நாங்கள் பார்க்கின்ற போது இவற்றை தொலைத்து விட்டோம் என்று என்ன தோன்றுகின்றது. நாங்கள் எல்லாம் அந்த தொலைத்தவர்கள் வரிசையில் இறுதி தலைமுறை என்று நான் நினைக்கின்றேன். எங்களுடைய தலைமுறை மிக சிறு வயதிலே எங்களுடைய உறவுகள் தேசங்களில் விரிந்து வாழ்ந்தாலும் இந்த நல்ல நாள் பெருநாட்களிலே ஒன்று சேர்ந்து இந்த பலகாரங்களை செய்வது, அவரை மூத்தவர்களினுடைய அந்த பதப்படுத்தல்கள், கைப்பக்குவத்திலே பலகாரம் செய்வார்கள். இப்போது இந்த கைப்பக்குவங்கள் எல்லாம் இல்லாமலே போய்விட்டது. ஆகையினால் அது எங்களுடைய நாளாந்த உணவு பற்றி சிந்திக்கின்ற போதும் இதை சொல்லிக்கொள்ளலாம். காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு என்று சொல்லிக் கொள்கின்ற போது கூட இந்த நிலை வேறுபட்டிருக்கின்ற தாக்கங்களை பேசிக்கொள்ளலாம். அதே போல் குறிப்பாக இன்றைய சித்திரை புதுவருட பிறப்பு நாளில் நாங்கள் உட்கொள்ள வேண்டிய, பகிர்ந்து கொள்ள வேண்டிய, பரிமாறிக்கொள்ள வேண்டிய பட்சணங்களும் உண்மையில் நாங்களாக ஆக்குகின்றோமா, நாங்களாக தயாரிக்கின்றோமா என்ற பக்குவத்தில் வேறுபட்டு நிற்கின்றதை காலத்தின் விரிசலில் விரிவுபட்டிருக்கின்ற நிலையில் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன்.
நல்லதொரு கருத்தை கூறியிருந்தீர்கள். குறிப்பாக இன்றைய நவீன உலகில் சமூகங்களுக்கிடையில் பட்சணங்கள் பிரதேச ரீதியாக, கிராமிய ரீதியாக, வேறு தேசங்கள் ரீதியாக பல வகையாக காணப்படுகின்றது. அது தொடர்பாக பேசலாம்.
நிச்சயமாக இந்த பண்டிகைகள் பட்சணங்கள் என்று பார்க்கின்ற போது பிரதேசத்தில் கூட கிராமம் நகர வகையில் அது வேறுபட்டு நிற்கின்றது.
நகரம்
பிரதேச வாரியாக வேறுபட்டிருக்கின்றது, இன வாரியாக வேறுபட்டிருக்கின்றது. குறிப்பாக பொங்கல் என்ற தலைப்பிலே நாங்கள் சிந்தித்தால், நாங்கள் சிறு பராயத்தில் இருந்தபோது எங்கள் வீடுகளில் இருந்த பொங்கலுக்கும் இப்போது இருக்கின்ற சம்பிரதாய பூர்வமான பொங்கலுக்குமே நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன. பொங்கல் என்கின்ற குறியீடு மனம் பொங்க வேண்டும். இப்போ புது மனை புகுந்தால் அல்லது நல்ல காரியங்கள் ஆக்குகின்ற போது பால் பொங்க வைக்கிறது என்றது ஒரு வழக்காறு. ஏனென்றால் அந்த மனம் பாலை போல பொங்கி நிற்றல். வாழ்க்கையில் இந்த பூமியிலே விரும்பியோ விரும்பாமலோ தெரிந்தோ தெரியாமலோ பிறவிகளாக பிறந்திருக்கின்றோம். அறிந்து அறியாமல் சில காரியங்களை நல்வினைக்கும் தீவினைக்கும் உட்பட்டு ஆற்றுகின்றோம். எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையானது வாழ்வாங்கு வாழ வேண்டிய ஒரு கடப்பாட்டில் இருக்கின்றது. பலருக்கு அது தெரிவதில்லை. ஆகையினால் இந்த பண்டிகைகள் ஒரு மனிதனை நெறிப்படுத்துகின்றன, ஆற்றுப்படுத்துகின்றன. அந்த நெறி தவறாத பண்பாடுகளை சுமந்து அவன் செல்கின்ற போது உணவுகள் பொருந்தி நிற்கின்றன. ஆகையினாலே இந்த பால் பொங்குதல் அல்லது பாற்பானை பொங்குதல், பொங்கலோடு தொடர்பாக இந்த பண்டிகையை நாங்கள் சிந்தித்து பார்த்தால் சிலர் அந்த கிரிபத் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய நாட்டிலே பாட்சோறு என்று அதை அழைத்து இன்றைக்கு பொங்கல் என்ற சொல்லை சொல்லுகின்ற மாணவர் பரம்பல்களே இல்லாமல் போய்விட்டது.
பாட்சோறு என்று
பொங்கல் என்ற ஒரு வழக்காறு இல்லாமல் பாச்சோறு, கிரிபத் இந்த மாதிரி வழக்காறுகளை இவர்கள் காலத்தின் தேவையால் சுமந்து நிற்கின்றார்கள். ஆகையினால் கிராமங்களுக்கும் எங்கள் நகர்ப்புறங்களில் வாழ்கின்ற மக்களுக்கும் வேறுபட்டிருக்கின்ற பொங்கலை பார்க்கின்ற போது, சிறு வயதில் எனக்கு இப்பவும் நினைவிருக்கின்றது, தந்தையார் எப்போதுமே வீட்டில் தந்தையார் அந்த பொங்கலோடு தொடர்பாக நிறைய கைங்கரியங்களை ஆற்றுவார். சூரியன் உதிப்பதற்கு முன்னால் எழுந்து இந்த கல் வைத்து அடுப்பு என்று சொல்லக்கூடிய விறகு எடுத்து வந்து, குறிப்பாக தென்னை எல்லோருடைய வாழ்விலும் வளவிலும் இருக்கக்கூடிய ஒன்று, தேங்காயும் எங்களுடைய வாழ்வில் இணைந்த ஒன்று. ஆகையினால் பாலை என்று சொல்வார்கள். எல்லோருடைய வீட்டிலும் அது இயல்பாக இருந்தது அந்த நாள் கிராமங்களிலே. அந்த பாலையில் எடுத்து வந்து அடுப்பை மூட்டுவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான வைபவமாக கருதுவார்கள். அதன் பின் பானையில் பாலை இடுதல், பால் பொங்குதல், அரிசி போடுதல், உலையில் நாங்கள் பொங்கலாக பார்க்கின்ற போது அது பொங்கி வருதல், எங்களுடைய மனமெல்லாம் களிப்புற்று பொங்குகின்ற அந்த உணர்வை அந்த பொங்கல் குறியீட்டிலே நாங்கள் பார்க்கின்றோம். அந்த உளம் பூரிக்கின்ற அந்த நிலையை இந்த பொங்கல் என்ற ஒரு சம்பிரதாய வழக்காறு ஒரு குறியீடாக காலங்காலமாக சுமந்து நிற்கின்றது. இதுவே புலம்பெயர் தேசங்களில் பார்த்தால் அவர்கள் ஒரு அறையினுள் ஒரு சம்பிரதாயபூர்வமாக இப்போ இருக்கக்கூடிய எரிவாயு அடுப்பினால் அந்த பொங்கலை சம்பிரதாய வழக்காட்டில் பொங்கி நிற்கின்றார்கள். இதை பொங்காது விடுவதற்கு அந்த காலம் வருவதற்கு முன்னர் இப்படியேனும் பொங்கி கழிக்கின்றார்கள் என்று நாங்கள் சிந்தித்துக் கொள்ளலாம். இதே போல பலகார வகைகளில் அந்த கைப்பதம் என்கின்ற அந்த பத அமைப்பில் மிக ஒரு வயது முதிர்ந்தவர்களால் தான் இது ஆகும், அவர்களால் மட்டும்தான் இது முடியும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. எங்களுக்கு இதெல்லாம் வராது. அந்த வகையில் நாங்கள் இழந்து போனோம்.
கைப்பக்குவம் என்று கூறுவார்கள் இல்லையா சிலருக்கு.
நிச்சயமாக நிச்சயமாக அது சாதாரணமாக சாப்பாடு உணவில் கூட நான் எப்போதும் நினைப்பதொன்று, எங்களுடைய தாயாரின் தாயார் சமைக்கின்ற அந்த காட்சி, ஒரு கையால் எடுத்து உப்பு போடுவார்கள்.
அன்றாட உணவில் கூட நாங்கள் இதை ஞாபகப்படுத்துவது வழக்கம்.
ஒரு கைப்பக்குவத்தில் தான் உப்பு, தூள், புளி எல்லாம் போடுவார்கள். நாங்கள் இன்று ஒரு சிட்டிகை, ஒரு தேக்கரண்டி, இந்த மாதிரி அளவு பிரமாணங்களில் சமைத்தும் அந்த ருசிக்கு ஈடாகவில்லை.
ஒரு தேக்கரண்டி, ஒரு மேசை கரண்டி. நிச்சயமாக
இவ்வாறு இந்த உணவுகள் குறித்த கால வேறுபாடுகளில் நாங்கள் முளைத்த தலைமுறையினரில் உண்மையில் சிந்தித்து பார்த்தால் இதை வருத்தத்தோடு உணர வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. சித்திரை பண்டிகையை நாங்கள் கொண்டாடுகின்ற போது இந்த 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 காலத்தால் வளர்ந்து வந்த சுமந்து வந்த இந்த வழக்காறுகளை இழந்து நாங்கள் இன்று சம்பிரதாயமான பொதி செய்யப்பட்ட உணவு வகைகளை கொண்டு வந்து வீட்டில் ஒரு சம்பிரதாயமாகவே சாப்பிட்டு மகிழ்கின்றோம். ஒரு காலத்திலே இந்த கால வேறுபாடுகளில் இட வேறுபாடுகளில் எவ்வாறு இருந்தது என்று சொன்னால், பொங்கிய வீட்டை விட வந்து சேர்ற பொங்கல்கள் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் எல்லோரும் எல்லாருக்கும் பகிர்வார்கள். அதில் ஒரு மிக ஆனந்தம் ஒன்று இருக்கும். இவ்வாறு இந்த மனங்கள் பொங்குகின்ற போது, இப்ப கசப்பு, நான் ஏற்கனவே சொன்னதை போல வேம்பு கசப்பாக இருக்கின்றது, ஆனால் சர்க்கரை சேருகின்றது. இதே போல சில வாழ்வியலில் ஒத்துப்போக முடியாத உணர்வலைகள் மோதுகின்ற போது குடும்பங்களிலாகட்டும் சமூகத்திலாகட்டும் சில முரண்பாடுகள் வந்திருக்கலாம். ஆனால் இந்த பண்டிகைகளை பரிமாறுகின்ற போது அவை இல்லாதொழிந்து போய்விடும். ஆகையினால் இந்த பண்டிகைகளின் தாற்பரியமாக நாங்கள் பார்க்கின்ற பட்சணங்களில் நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய அல்லது கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தத்துவம், அந்த பகையென்ற உணர்வை சமூகத்திலே அழிக்கக்கூடிய வல்ல ஆயுதமாக இந்த பட்சணங்கள் சுமந்து நின்றன என்றால் உண்மையில் அது மிகையாகாத ஒரு செய்தி என்றுதான் சொல்ல வேண்டும். காலங்களால் அந்த அந்த ஆக்குகின்ற வல்லமைக்கு அப்பால் வாழக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் இவ்வாறுதான் வாழ்ந்தோம் என்ற எங்களுடைய வழித்தடங்களை நாங்கள் நினைக்கின்ற போது காலத்தின் தேவையால் எங்களுடைய தமிழ் உறவுகள் புலம்பெயர்ந்திருக்கின்றார்கள். நாங்கள் எங்களுடைய ஊரோடு ஒன்று இருந்தோம். ஆனால் ஊரின் வேர் அறுந்து தூர வந்து இப்போது விழுதுறாக்கி கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் எங்களுடைய வாழ்வியல் கோலங்கள் சிதறி இருந்தாலும் இந்த சிந்தனைகளை சுமந்தேனும் அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் இவற்றை பகிர்ந்து கொள்கின்றோம், பரிமாறிக்கொள்கின்றோம். இப்படித்தான் எங்கள் சால்பு நிறைந்த உணவு வளங்கள், இந்த பட்சண வகைகள் இருந்திருக்கின்றன என்பதை சிந்திப்பது கூட மிகப்பெரிய ஒரு தர்மமும் தார்மீகமும் கடப்பாடும் கடமையும் என்று நான் உணர்கின்றேன்.
நாங்கள் உணவு தயாரிப்பதற்கு அல்லது பலகாரங்கள் தயாரிப்பதற்கு பயன்படுத்தும் பாத்திரங்களில் நாங்கள் சமைத்து உட்கொள்ளும் போது அது ஒரு சில சந்தர்ப்பங்களில் எங்களுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்துகின்றது. இந்த மாற்றத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
இந்த மாற்றங்களோடு தான் வாழ்வை சுமந்து செல்கின்றோம். குறிப்பாக நான் ஏலவே குறிப்பிட்டதைப் போல ஆட்டுக்கல் அம்மி என்ற வழக்காரோடு நாங்கள் வாழ்ந்தோம். அதில் அரைக்கின்ற போது சுவை அதிகம் என்பதற்கு அப்பால் ஆயுள் அதிகமாக இருந்தது. ஆனால் இன்று பொதியில் வருகின்ற உணவை, பொதி செய்யப்பட்ட உணவுகளை, குறிப்பாக மேகி நூடுல்ஸை போல எங்களுடைய ஆயுளும் குறுகிவிட்டது. உணவில் தான் இந்த ஆயுள் காலமே இருக்கின்றது என்பது மகத்துவமான ஒன்றென்ற செய்தியை எங்களினுடைய சால்முறை நிறைந்த வாழ்க்கையில் உணவோடும் விருந்தோடும் விருந்துபசாரத்தோடும் விருந்தோம்பலோடும் பொதித்து வைத்த ஒரு இனமாக தமிழர்களை பார்க்கின்றேன். அந்த வகையில் உதாரணமாக இப்போ இடியப்பம் என்ற ஒன்று, இடியப்பத்தை ஒரு காலத்தில் நாங்கள் வளர்ந்த போது இந்த பனை தென்னை சார்ந்த வளப்பொருட்களால் தான் உருவாக்கப்பட்ட நீத்துப்பட்டி, இடியப்பத்தட்டு, புட்டுக்குழல், மூங்கில்ல இருக்கும் சிரட்டையை வைத்து இவ்வாறு இயற்கை எங்களுடைய புறச்சூழலில் காணக்கூடிய பொருட்களால் உணவு தயாரிக்கப்பட்டுச்சுது. ஆனால் நாங்கள் ஒரு சமைக்க தொடங்கிய தலைமுறையாக வளர்ந்த போது பிளாஸ்டிக் தட்டுக்கள் வந்தன.
இப்போது பிளாஸ்டிக்கால் மிக ஆபத்து வருகின்றது என்று தெரிந்தும் அதற்கு இப்போது தெரிகின்ற போது ஒரு சுடல ஞானத்தை போல நான் இதை உணர்கின்றேன்.
என்று தெரிந்தும் நாங்கள் அதனை பயன்படுத்துகின்றோம்,
அதாவது உருவாக்கத்தை பெற்று அதன் அழிவை தொட்டு அதன் பின்னர் ஒரு விழிப்புணர்வு கருத்துக்களை சமுதாயத்திற்கு ஒரு விழிப்புணர்வு கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்ற காலம். ஆனால் உண்மையில் தமிழர்களினுடைய சால்பு நிறைந்த இந்த வாழ்வும் வளமும் அந்த மங்காத ஒரு என்றுமே மங்காத செல்வ வளமும் உண்மையில் அது ஆரோக்கியம்தான் மிகச்சிறந்த வளம். ஒருவனுக்கு மிகச்சிறந்த செல்வம் ஆரோக்கியம்தான். நோயில்லாமல் வாழுகின்ற அந்த மிகச்சிறந்த ஆரோக்கியத்தை சுமந்து நின்ற ஒரே சால்பு நிறைந்த இனம் தமிழர்களினுடையதுதான். அதை எந்த காலத்திலும் நினைத்தாலும் அதுதான் உண்மை. ஆகையினால் காலம் கடந்து இவை நேரத்தை எங்களுக்கு அதிகமாக எடுக்கின்றன, எங்களால் இவற்றை செய்ய முடியாது இருக்கின்றது என்ற ஏதோ ஒரு சாக்கு போக்குகளை நாங்கள் சொல்லி இந்த உணவை தயாரிக்கின்ற பாத்திர வடிவங்களை எல்லாம் மாற்றி வந்தோம். மாற்றி அது அறிமுகமாகி உலகெல்லாம் விரவுகின்ற போது அது அழிவாக இருக்கின்றது என்ற செய்தியும் உடனடியாக வருகின்றது. குறிப்பாக இந்த பிளாஸ்டிக் இந்த மாதிரி எல்லா வகையான உணவு சார்ந்து இருக்கக்கூடிய உணவே நஞ்சாகி வந்து விட்டது. இப்போது ஒரு தூய பழம் இல்லை. ஒரு இந்த காலம் உண்மையில் மாறிவிட்டது. காலமணி மாற வேண்டும் என்றால் ஒவ்வொருவரும் இந்த விழிப்புணர்வோடு வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் அதற்கு தயாரான ஒரு எண்ணப்பாட்டோடு இந்த காலத்தில் இருக்கின்றோமா என்று சிந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. குறிப்பாக சொல்வார்கள், இப்போது சமைப்பதற்கு உணவு தயாரிப்பதற்கு ஏதாவது பொருட்களாக வேணும் எங்கள் கண் மட்டத்துக்கு. ஆனால் ஒரு காலத்திலே வீட்டில் முன் பின்னுக்கு கொண்டு போவார்கள், முறுக்கமிலே எடுத்துட்டு வருவார்கள். அப்படி வீட்டில் இருக்கக்கூடிய வீட்டு தோட்டமாக இருக்கக்கூடிய அதான் வாழ்வியலாக சுமந்து நின்றார்கள். ஆகையினால் இது கால இடைவெளியில் இந்த எங்களினுடைய உணவுகளும் வேறுபட்டு நின்றதனால் இன்று ஒருவருடைய ஆயுள் கால எல்லையை கூட நிர்ணயிக்க முடியாத அளவிற்கு இந்த உணவும் அதன் மகத்துவமும், அது சிற்றுண்டியாகட்டும் பிரதான உணவாகட்டும், இந்த தயாரிப்பு நிலையில் கூட வேறுபட்டு பாதிப்புகளை தந்த வண்ணம் தான் இருக்கின்றன. பல சுவைக்காக சுவையூட்டிகளை சேர்க்கின்றோம். எனக்கு இப்பவும் நினைவிருக்கின்றது, என்னுடைய தாயாருக்கு எந்த சுவையூட்டியும் தெரியாது. நாங்கள் சுவையூட்டிக்கு பல பல வகைகளை தெரிவு செய்கின்றோம்.
தெரிவு செய்கின்றோம்.
ஏனென்றால் சுவைக்கு அடிமையாகி போன நாக்குகளை சுமந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆரோக்கியம்தான் இந்த வாழ்வுக்கு தேவையானது, அதுதான் ஒரு மிகப்பெரிய செல்வம் என்கின்ற ஒரு தத்துவங்களை உணருகின்றவர்கள் அருகி வருகிறார்கள்.
அதனால் நிச்சயமாக நோயில்லாது வாழுகின்ற அந்த சுகமான வாழ்க்கை தான் ஒரு வாழ்வாங்கு வாழக்கூடிய வாழ்க்கை. அதனோடு இந்த பண்டிகைகள் சார்ந்திருக்கக்கூடிய நல்ல அறங்களை சிந்திப்பது, ஈகை பண்டிகையில் கூட அந்த சொல்லு அங்கே இணைகின்றது. கொடுப்பது, கொடுப்பது, வாங்குவது, அன்பை உணர்வுகளை கொடுப்பது, பரிமாறிக்கொள்வது. ஒரு சுகதுக்கங்களை கூட ஒரு காலத்திலே ஊரில் இருப்பார்கள் சுகதுக்கங்களை பகிர்ந்து கொள்ள. இன்றைக்கு குறிப்பாக இந்த சுகதுக்கங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய உரியவர்கள் இல்லை என்ற காரணத்தால் இன்று இந்த டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய அல்லது இந்த பலவித நோய்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றோம் என்றால் இது உணவோடும் தொடர்பான ஒரு வாழ்க்கை தான். அது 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 இந்த உணவே மருந்தாக கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை, அதை நாங்கள் சிதைத்த ஒரு நிலையிலே இந்த சிற்றுண்டி வகைகளையும் நாங்கள் நோக்கலாம். சுவைக்காக பல இன்னோரென்ன பொருட்களை சேர்த்து கொண்டிருக்கின்றோம். ஆரோக்கியங்களுக்கு அப்பால் அதை நாங்கள் வெறும் ருசிக்காக ருசித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த சித்திரை திங்கள் பிறக்கின்ற நல்ல நாளிலே நல்ல சிந்தனைகளை சுமந்து நாங்கள் விட்டு வந்த தடங்களை பின்பற்றி இனி விடாதிருப்பதற்கு அடுத்த தலைமுறைக்கு நல்ல செய்திகளை கடத்தி நாங்கள் விடுபட்டதிலிருந்து அடுத்த ஒரு தலைமுறை இதை பின்பற்றி இந்த தமிழர்கள் சால்வோடு செந்நெறியான இந்த விருந்தோம்பல் பண்பாட்டோடு இருக்கக்கூடிய மிகச்சிறந்த உயர்ந்த கருத்துக்களை கொண்டு செல்வதற்கு இந்த ஒரு நல்ல பொழுதுகள், குறிப்பாக தைப்பொங்கல், சித்திர வருடப்பிறப்பு, இவ்வாறான பண்டிகைகள் நிச்சயமாக வழிவகுத்து நிற்கின்றன. அதை நாங்கள் உண்மையில் இறைவனுக்கு நன்றியோடு நினைத்து கொள்ள வேண்டும்.
மங்களகரமான இன்றைய நாளில் எமது கலையகத்திற்கு வருகை தந்து நல்ல பல விடயங்களை பகிர்ந்து கொண்டீர்கள். ஆதவனின் THAMIZHE VANAKKAM நிகழ்ச்சி சார்பாக உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நன்றி, நன்றி.